வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி தொண்டமானத்தம் துணை மின் நிலையத்தில் இருந்து விநாயகம்பட்டு, வம்புப்பட்டு, சோரப்பட்டு, செல்லிப்பட்டு உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு மின் சப்ளை வழங்கப்படுகிறது. விநாயகம்பட்டு பகுதியில் விளை நிலத்தின் மீது உயர் மின்னழுத்த கம்பி கைக்கு எட்டும் தூரத்தில் தாழ்வான நிலையில் செல்வதால் அறுவடை செய்ய முடியாமல் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். டிராக்டர் வைத்து உழவு செய்ய முடியவில்லை. நெற்பயிர்களை இயந்திரங்கள் மூலம் அறுவடை செய்யவும் முடியவில்லை. நிலத்திலேயே கதிர் முற்றி வீணாகும் அவல நிலை நீடிக்கிறது.
விநாயகம்பட்டு கிராமத்தில் இது SS1க்கு வர HD line. இந்த HD லைனில் ஒரு போஸ்ட் சுத்தமாக சாஞ்சிக்குது. அதுலேருந்து 4 டிரான்ஸ்ஃபருக்கு கரண்ட் போகுது. அது விநாயகம்பட்டு குடிநீர்லேருந்து விளக்கு கரண்ட்டுலேருந்து அதில் தான் போகுது. இது இப்போ சாஞ்சிக்கின்னு உழற தருவாயில் இருக்குது. இதை வந்து உழாத முன்னாடி இதை வந்து நிர்வாகம் சரி செஞ்சு கொடுக்கணும். இந்த நிலத்துல பயிரிட முடியல. கிட்ட போனாலே HD line கை கேட்ட அளவுக்கு இருக்குது. டிராக்டர் உழவு ஓட்ட முடியல. நெல் நட்டால் நெல்லை இருக்கிற மிஷின் போக முடியல. அதனால் எங்கள் விவசாயம் பாதிக்குது. இதில் லைன் கட் ஆகிட்டுனாக்கா 4 ஊர் கரண்ட்டு பாதிக்கப்படும். செல்லிப்பட்டு, வம்புப்பட்டு, விநாயகம்பட்டு, சோரப்பட்டு எல்லாருக்குமே கரண்ட்டு போயிடும். இது இப்போ நல்லா இருக்குது. இப்போ சாஞ்சி இருக்கும்போதே இதை வந்து அரசு கவனத்தில் கொண்டு இதை சரி பண்ணி கொடுக்கணும்னு தார்மீகம் தாழ்வுடன் கேட்டுக்கிறோம்.
உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய உயர் மின்னழுத்த கம்பியால் விவசாயிகள் தினமும் பரிதவித்து வருகின்றனர். 50க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் நலன் கருதி தாழ்வாக செல்லும் மின் கம்பியை சரி செய்ய மின் வாரியம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தஞ்சாவூர் தென்னக பண்பாட்டு மையத்தின் சார்பில் கடந்த 99 வாரங்களாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நேற்று 100வது வார விழாவினை முன்னிட்டு சுமார் 800க்கும் மேற்பட்ட நாட்டுப்புற கலைஞர்கள் தப்பாட்டம், கரகாட்டம், காவடி, ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், சிலம்பாட்டம் உள்ளிட்ட கிராமிய கலை நிகழ்ச்சிகளை நடத்தி ஊர்வலமாக சென்றனர். தென்னக பண்பாட்டு மைய இயக்குநர் கோபாலகிருஷ்ணன், மேயர் ராமநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே சின்ன ராக்கம்பட்டி ராக்கன் குளத்தில் மராமத்து பணிகள் நடக்கிறது. குளத்தின் கரையை பலப்படுத்த குளத்தினுள் தூர் வாரப்பட்ட கிராவல் மண்ணை ஏற்றி வந்த டிப்பர் லாரி மண்ணை கொட்ட பின்னோக்கி வந்தது. அப்போது கரையில் படுத்து உறங்கியவரை கவனிக்காமல் வந்ததால் அதே ஊரை சேர்ந்த விறகு வியாபாரி சின்னப்பன் வயது 35 என்பவர் மீது லாரி மோதியது. இதில் தலை நசுங்கி ஸ்பாட்டிலேயே உயிரிழந்த சின்னப்பன் மீது மண்ணை கொட்டிவிட்டு லாரி சென்றது. ஸ்பாட்டிற்கு விரைந்த வளநாடு போலீசார் சின்னப்பன் உடலை மீட்டனர். விசாரணை நடக்கிறது. விறகு வியாபாரி உயிருடன் மண்ணில் புதைந்த சம்பவம் உறவினர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.